நாட்டை நிர்வகிக்கிறதை அரசு மறுக்கும் போது கோர்ட்டு, நான் நாட்டை நிர்வகிக்கிறது நீதிமன்றமா சட்டமன்றமா அரசா? எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்துருச்சு, ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு, பொறுப்பு அரசு ஏற்கணுமா நீதிமன்றம் ஏற்குமா? கேட்கறது பதில் சொல்லு. நீதிமன்றம் ஏற்குமா? உட்கார்ந்துட்டு இதை செய்யி அதை செய்யி நீட்டு எழுது, மதுக்கடை அதுக்கு அரசின் கொள்கை முடிவு, அதை மூட முடியாது. இது இந்த மாதிரியான போக்கு எப்படி? இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்லை நீதிமன்றமா? கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு? வானத்திலிருந்து இறங்கி வர்றாங்களா? இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா? யார் நியமிக்கிறது? நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா, கீழே இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா? நீங்க நீதி எது? நீதி எது? நீதிங்கிறது எது? ஒரு சமத்துவத்தை, அமைதியை, நேர்மையை, உண்மையை நிலைநாட்டுவது. இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை, ஒரு பிரச்சனையை உருவாக்குவதில்லை. திடீர்னு எங்க முருகன் மேல உங்களுக்கு என்ன பற்று வருது? திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க? எங்க இருந்தீங்க? ஏன்னா உங்க ராமருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு. அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்து அங்க ஐயப்பன் எடுத்து பார்த்தீங்க, இப்ப இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க. வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க? என்ன சம்பந்தம்? ஏன்னா ராமருக்கு அங்க மார்க் மதிப்பு இல்லாம போயிட்டுது. கோயிலை கட்டிட்டீங்க, அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு. அங்க அகிலேஷ் அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோகடிச்சிட்டான். அங்க செத்துருச்சு, உங்க அங்க செத்துருச்சு, அங்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவன் பெரிய மதிப்பு வச்சிருக்கான், அந்த இறை இருக்கோ அந்த நம்பிக்கை தூக்குறீங்க.